ஆரம்பிக்கிறேன். முந்துற உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடு தடுமாறல் அந்தர பேழும் அலைகடல் ஏழும் ஆயயம் அடிகள் தம் கோவில் சந்தொடு மணியும் அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்திழி சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. முந்துற உரைக்கேன் விரைக்குழல் மடவார் கலவியை விடு தடுமாறல் அந்தரமேழும் அலைகடல் ஏழும் ஆயயம் படிகள் தம் கோவில் சந்தொடு மணியும் அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்திழி சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. இண்டையும் புனலும் கொண்டிவை எழுவினோ தொழுமின் என்ன இமையோர் அண்டரும் பரவ அரவணை துயின்ற சுடர்முடி கடவுள் தம் கோவில் விண்டலர் தூளி வேய் வளர் புறவில் விரை மலர் குறிஞ்சியின் அருந்தேன் வண்டமர் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. பிணிவளர் ஆக்கை நீங்க நின்றேத்த பெருநிலமருளின் முன்னருளி அணிவளர் குழலாய் அகலிட முழுதும் அளந்தயம் அடிகள் தம் கோவில் கனிவளர் வேங்கை நெடுநிலமதனில் குறவர் தம் கவன்கிடை துறந்த மணிவளர்ச்சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. சூர்மயிலாய பேய் முலை சுமைத்து சுடுசரம் அடுசிலை துறந்து நீர்மையில்லாத தாடகை பாழ நினைந்தவர் மனம் கொண்ட கோவில் கார்மலி வேங்கை கொங்கலர் புறவில் கடிமலர் குறிஞ்சி என் அருந்தேன் வார்புனல் சூழ்தன் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. வணங்கலில் அரக்கன் செருக்களத்து அவிய மணிமுடி ஒருபதும் புரள அனங்கெழுந்து அவன்தன் கவந்தம் நின்றாட அமர் செய்த அடிகள் தம் கோவில் பிணங்களில் நெடுவேய் நுதி முகம் கிழிப்ப பிரசம் வந்து இழிய ஒளிதேன் மணங்கமிழ் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. விடம் கலந்தமர்ந்த அரவணை துயின்று விளங்கனிக்கு இளங்கன்று விசிறி குடங்கலந்து ஆடி புறவை முன்கோத்த கூத்தயம் அடிகள் தம் கோவில் தடங்கடல் முகந்து விசும்பிடை பிளிர தடவரை களிரென்று முனிந்து மடங்கல் நின்று அதிரும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. தேனுகனாவி போயுக அங்கோர் செருந்திரல் பணங்கனி உதிர தானுகந்து எரிந்த தடங்கடல் வண்ணர் எண்ணி உன் கிடங்கொண்ட கோவில் வானகச்சோலை மரகதச்சாயில் மாமணி கல்லதன் நிறைந்து மானுகர் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. புதமிகு விசும்பில் புணரி சென்று அணவ குறுகடல் அரவணை துயின்று பதமிகு பரியின் மிகுசினம் தவிர்த்த பணிமுகில் வண்ணர்தம் கோவில் கதமிகு சினத்த தடதடக்கடரின் கவுள் வழி களிபண்டு பரக பதமிகு சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. புந்தியில் சமணர் புத்தர் என்றிவர்கள் ஒத்தன பேசவும் உகந்திட்டு எந்தை பெம்மானார் இமையவர் தலைவர் எண்ணி முன்கிடங்கொண்ட கோவில் சந்தன பொழிலின் தாழ் சினை நீழல் தாழ்வரை மகளிர் நாளும் மந்திரத்து இறைஞ்சும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. வண்டமர் சாரல் மாலிரும் சோலை மாமணி வண்ணரை வணங்கும் தொண்டரை பரவும் சுடர் ஒளி நெடுவேல் சூழ்வயலாலி தன்னாடன் கண்டல் நல்வேலி மங்கையர் தலைவன் கலியன் வாய் ஒலி செய்த பனுவல் கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இப்புரை கடல் உலகே. வண்டமர் சாரல் மாலிரும் சோலை மாமணி வண்ணரை வணங்கும் தொண்டரை பரவும் சுடர் ஒளி நெடுவேல் சூழ்வயலாலி நன்னாடன் கண்டல் நல்வேலி மங்கையர் தலைவன் கலியன் வாய் ஒலி செய்த பனுவல் கொண்டு இவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இப்புரை கடல் உலகே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.